Khalil Gibran மிகப்பெரிய சிந்தனையாளர். தத்துவத்தையும் மனித வாழ்க்கைக்கான அத்தனை சிந்தனைகளையும் அற்புதமாக சொன்னார் அவர். அவரின் ஒரு கதையும் ஒரு கவிதையும் உங்களுக்காக. ஒரு நாள் கலீல் கிப்ரான் ஒரு சோள கொள்ளை பொம்மையை பார்க்கிறார். அதை பார்த்து அவர் கேட்கிறார், உன்னை செய்த விவசாயிக்கு நீ தேவை. உன்னை கண்டு இந்த அதிக அறிவில்லாத விலங்குகள், பறவைகள் ஆகியவற்றை பயமுறுத்த அவன் பயன்படுத்திக் கொள்கிறான். நீ மழையிலும் பனியிலும் ஓயாமல் நிற்கிறாயே, இந்த சுடுகிற வெயிலில் கஷ்டப்படுகிறாயே, உனக்கு இது தேவையா என்று அவர் கேட்கிறார். அந்த போலி மனித பொம்மை சொல்கிறது, உனக்கு என் மகிழ்ச்சி தெரியாது. மழை, வெயில், பனி, குளிர் எல்லாவற்றிலும் நான் ஓயாமல் நின்று கஷ்டப்படுகிறேன் என்று நீ யோசிக்கிறாயே. இந்த பறவைகள் போலியான என்னை பார்த்து, இந்த விலங்குகள் போலியான என்னை பார்த்து பயப்படுகின்றன அல்லவா? அவை இங்கே வராமல் போகின்றன அல்லவா? இதனால் எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? எத்தனை பேரை நான் ஏமாற்றுகிறேன் என்று அது நகைத்து கொண்டே சொல்கிறது. கலீல் கிப்ரான் அந்த சோளக்கொள்ளை பொம்மையை கேட்பது போல நம்மை கேட்கிறார், நீங்கள் இந்த போலி மனிதரை போல இருக்க விரும்புகிறீர்களா? உள்ளே ஒன்றும் இல்லாமல் ஒருவரை பயமுறுத்தி கொண்டு, மற்றொருவரை மகிழ்வித்துக் கொண்டு, மற்றும் ஒருவரை அவமதித்துக் கொண்டு, மற்றொருவருக்கு மரியாதை கொடுத்து கொண்டு நீங்கள் இருக்க விரும்புகிறீர்களா என்று அவர் கேட்கிறார். இந்த போலித்தன்மையை நீங்கள் விட்டொழியுங்கள் என்று சொல்கிறார். இன்றைக்கெல்லாம் ஜெனரேஷன் கேப் எனப்படுகின்ற தலைமுறை இடைவெளி மிக அதிகமாக இருக்கிறது. கலீல் கிப்ரான் 50 வருடங்களுக்கு முன்பே குழந்தைகள் எப்படிப்பட்டவர்கள் என்று ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். உங்கள் குழந்தைகள் உங்களின் குழந்தைகள் அல்ல, அவர்கள் காத்திருக்கும் எதிர்கால வாழ்வின் மகன் மற்றும் மகள்கள். அவர்கள் உங்கள் வழியாக வருகிறார்கள், அவர்கள் உங்கள் வழியாக வருகிறார்கள், ஆனால் அவர்கள் உங்களில் இருந்து வரவில்லை. அவர்களுக்கு நீங்கள் அன்பை தரலாம், உங்களின் சிந்தனைகளை அல்ல. ஏன் என்றால் அவர்களுக்கென்று அழகான சிந்தனைகள் உண்டு. அவர்களின் சரீரத்தை நீங்கள் வீட்டுக்குள் வைத்திருக்கலாம், ஆன்மாவை அல்ல. ஏனென்றால் அவர்களின் ஆன்மா வருங்காலத்தின் வீடுகளில் வாழ்கிறது. அந்த வீட்டை நீங்கள் கனவில் கூட சென்றடைய முடியாது. நீங்கள் அவர்களைப் போல ஆவதற்கு உழையுங்கள், ஆனால் அவர்களை உங்களைப் போல் ஆக்கிவிடாதீர்கள். வாழ்க்கை பின்னோக்கியோ நேற்றைக்கோ செல்வதில்லை. நீங்கள் உங்கள் பிள்ளைகள் எனும் வாழும் அம்புகள் அனுப்பப்படும் வில் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.